Kovai மாநகராட்சி தெற்கு மண்டலத்தின் முக்கிய பகுதிகளில் குடிநீர் வசதி தொடர்பான பராமரிப்பு பணிகள் நவம்பர் 15 அன்று வேகமாக முன்னெடுக்கப்பட்டன. வார்டு எண் 92 குனியமுத்தூர் நரசிம்மபுரம் கிருஷ்ணசாமி நகர் பூங்காவில் குடிநீர் வழங்க பயன்படுத்தப்பட்ட ஆழ்குழாய் கிணறு மோட்டார் செயலிழந்ததை அடுத்து புதிதாக மோட்டார் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இப்பணிகளை kovai மாநகராட்சி துணை மேயர் ஆர். வெற்றிச்செல்வன் நவம்பர் 15 அன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பொதுமக்கள் சிரமமின்றி தண்ணீர் பெறும் வகையில் பணிகளை விரைவாக முடிக்குமாறு அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அதே வார்டில் உள்ள குனியமுத்தூர் விநாயகர் கோவில் வீதி பகுதியில் கிணறு சுத்தம் செய்யும் பணியும் நவம்பர் 15 அன்று நடைபெற்றது. தொடர்ச்சியாக பல பகுதிகளில் தண்ணீர் வழங்கல் சீராக அமைய kovai மாநகராட்சி மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்து துணை மேயர் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்வுகளில் உதவி பொறியாளர் ரவீனா ஸ்ரீ, மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.